ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one eight eighteen, ஸ்லோகம் number three two thirty two. துவா திரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அதர்மம் தர்மமிதி யாத் மன்யதே தமசாவிருதாம் சர்வார்த்தான் விபரீதான்श्च புத்தி சா பார்த்த தாமசி. தாமசி. பதச்சேதம் பார்க்கலாம். தர்மமிதி, தர்மம் ப்ளஸ் இதி, தமசா விருத்தா, தமசா ப்ளஸ் ஆவிருத்தா, சர்வார்த்தான், சர்வ ப்ளஸ் அர்த்தான். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். பார்த்த அர்ஜுனா, யா எந்த, கன்ஜங்ஷன் புத்தி, தமசா அறியாமை இருளால், ஆவிருத்தா மூடப்பெற்று, அதர்மம் அதர்மத்தை, தர்மம் தர்மம், இதி என்றும், என்றும், அதாவது அதர்மத்தை தர்மம் என்றும், இப்போ கமா போட்டு ஜங்ஷன், தர்மத்தை அதர்மம் என்றும், சர்வ அர்த்தான் எல்லாவற்றையும், விபரீதான் ச விபரீதமாகவும், மன்யத்தே அறிகிறதோ, சா புத்திஹி அந்த புத்தி, தாமசி தாமசமானது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எந்த புத்தி அறியாமை இருளால் மூடப்பெற்று அதர்மத்தை தர்மம் என்றும் தர்மத்தை அதர்மம் என்றும் எல்லாவற்றையும் விபரீதமாகவும் அறிகிறதோ அந்த புத்தி தாமசம் தாமசமானது. சமாப்தம். இந்த சம்ஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.